தமிழ்நாடு நாள். செந்தமிழ் நாட்டின் நிலப்பரப்பின் எல்லைகள் வரலாற்றுக்கு முற்பட்ட காலம், சங்க காலம் என ஒவ்வொரு காலகட்டத்திலும் பல்வேறு மாறுதலுக்கு உள்ளாகி இருப்பதையும், வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்திலிருந்தே தனித்த பெருமையுடன் விளங்கிய தமிழரின் எல்லையை இவ்வளவுதான் என்று வரையறை செய்ய இயலாத அளவுக்கு உறவின் எல்லையாக உலகத்தையும், வெற்றிகளின் எல்லையாக இமயத்தையும், நாட்டின் எல்லைகளாக வடக்கில் வேங்கடத்தையும் கொண்டு வாழ்ந்தார்கள் என்பதையும் சங்க இலக்கியங்களின் வாயிலாக அறிய முடிகிறது. பண்டைய தமிழ்நாட்டின் நில எல்லைகள் தற்போது உள்ள குமரி முனைக்கு தெற்கே உள்ள கடலுக்கு அப்பாலும் வெகு தூரம் பரவி இருந்ததை அறிய முடிகிறது. பாண்டிய மன்னன் ஆட்சி செய்த நாட்டின் பஃறுளி ஆறும் குமரி மலையும் கடற்கோள்களால் மூழ்கிவிட்டதால் தன்னுடைய நாட்டு எல்லையை பெருக்குவதற்காக வடக்கு நோக்கி படையெடுத்து சென்றதை பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொள்ள வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென் திசை ஆண்ட தென்னவன் வாழி என்று பாடுகிறது சிலப்பதிகாரம். வடா அது பனிபடு நெடுவரை வடக்கும், தெனா அது உருகெழு குமரியின் தெற்கும், குணா அது கரை பொறு தொடுகடல் குணக்கும், குடா அது தொன்று முதிர் பவ்வத்தின் குடக்கும் என்னும் புறநானூற்று வரிகளில் பாண்டியன் பல்யாக சாலை முதுகுடுமி பெருவழுதியின் ஆட்சி எல்லை வடக்கே இமயத்தையும் கடந்து குமரியின் தெற்கு எல்லைக்கு அப்பாலும் பரவியிருந்தது என்று காரிக்கிழார் தெரிவித்துள்ளார். தென்குமரி வடபெருங்கல் குணக்குட கடலா எல்லை என்னும் புறநானூற்று வரிகளில் சேரர்கள் வடக்கில் உள்ள இமயத்தையும் தெற்கில் உள்ள குமரியையும் ஆண்டதாக குறுங்கோழியூர் கிழார் குறிப்பிட்டுள்ளார். அதே போல தென்குமரி வடபெருங்கல் குணகுட கடலா எல்லை தொன்றும் ஒழிந்து தொழில் கேட்ப வெற்றமுடு வெறுத்து ஒழுகிய கொற்றவர்தம் கோன் ஆகுவை என்று மதுரை காஞ்சி பாடுகிறது. அதன் வாயிலாக பாண்டியன் நெடுஞ்செழியன் ஆட்சி எல்லையை மாங்குடி மருதனார் குறித்துள்ளார். சங்க காலத்தில் தமிழ்நாட்டை தமிழ் மன்னர்கள் ஆட்சி செய்த பிறகு சில நூற்றாண்டுகள் அயலார் ஆட்சி செய்துள்ளனர். ஒன்பதாம் நூற்றாண்டில் மீண்டும் தமிழ் அரசாகிய சோழர்களின் ஆட்சி தமிழர் நாட்டில் எழுச்சி பெற்றது. பனிரெண்டாம் நூற்றாண்டு வரை சிறப்புடன் விளங்கிய சோழர்கள் காலத்தில் அவர்களின் ஆட்சி எல்லை தென்னாடுக்கும் அப்பால் இந்தியா முழுமைக்கும் பரந்து விரிந்துள்ளது. தெற்காசியா முழுமைக்கும் சோழ பேரரசை அவர்கள் நிறுவினார்கள். அதன் பிறகு மாலிக்காபூர் படையெடுப்பு, விஜயநகர மன்னர்களின் ஆட்சி, நாயக்கர்களின் ஆட்சி என்று தமிழ்நாட்டில் தமிழர் அல்லாதார் ஆட்சி நடைபெற்றது. நாயக்க மன்னர்கள் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் என்பதால் அவர்களின் ஆட்சி காலத்தில் தெலுங்கு மக்கள் தமிழ்நாட்டின் தென்கோடி வரை குடியேறி இருக்கிறார்கள். நாயக்கர்கள் ஆட்சிக்கு பிறகு ஆங்கிலேயர் ஆட்சி வரை தெலுங்கு மொழி பேசுவோரே பல இடங்களில் பாளையக்காரர்களாகவும் குறுநில ஆட்சியாளர்களாகவும் நிலக்கிழார்களாகவும் இருந்துள்ளனர். ஆங்கிலேயர்கள் தங்களின் ஆட்சி வசதிக்காக இந்தியாவை ஒரே நாடாக ஆக்கினார்கள். அதற்கு இந்தியா என்ற பெயரும் சூட்டினார்கள். இந்தியா முழுவதும் கூட்டாட்சி நிலை பெற்றிருக்க வேண்டுமானால் மாநிலங்கள் மொழி அடிப்படையில் பிரிக்கப்பட்டு அந்தந்த மாநிலங்களின் ஆட்சி நிர்வாகத்தை அந்த மாநில மக்களே நடத்த வேண்டும் என்று அறிஞர்கள் எண்ணினார்கள். இந்திய விடுதலைக்கு பிறகு இந்த எண்ணம் நாடெங்கும் பேரெழுச்சி கொண்டது. பல்வேறு மாகாணங்களாக இந்த இந்திய பகுதிகளில் பல மொழி பேசும் மக்கள் வாழ்ந்து வந்தனர். ஒவ்வொரு மொழி பேசும் மக்களும் தங்கள் மொழி சார்ந்த மாநிலங்களை அமைக்க விரும்பினார்கள். கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளியிடப்பட்ட மாண்டேகு செம்ஸ்போர்டு அறிக்கையில் அவரவர் மொழிக்கு ஏற்ப மாநிலங்கள் அமைக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வெளியான சைமன் கமிஷன் அறிக்கையும் மொழிவழி மாநிலங்கள் அமைக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியது. ஆங்கிலேயர் ஆட்சி காலம் முதல் இந்திய விடுதலைக்கு பிறகு கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு வரை தமிழ்நாடு சென்னை மாகாணத்தின் ஒரு பகுதியாக இருந்தது. ஆந்திராவின் பகுதிகளும் மலபார் மாவட்டமும் தென் கன்னட பகுதிகள் போன்றவையும் சென்னை மாகாணத்தோடு இணைக்கப்பட்டிருந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்தே தனி ஆந்திர மாநிலம் வேண்டுமென தெலுங்கர்கள் குரல் கொடுக்க தொடங்கினார்கள். தங்களுக்கென்று தனியாக ஒரு மாநிலம் இருந்தால் தங்கள் மொழி, பண்பாடு, கலை ஆகியவற்றை வளர்த்து முன்னேற முடியும் என்று அவர்கள் கருதினார்கள். அதற்காக ஆந்திர மகாசபை என்ற ஒரு அமைப்பையும் நிறுவினார்கள். கட்சி வேறுபாடின்றி அனைத்து ஆந்திர மக்களும் இதில் ஒற்றுமையாக இருந்தார்கள். அதை போலவே மூன்று நிலப்பிரிவுகளில் பிரிந்து கிடந்த மலையாளிகள் திருவிதாங்கூர், கொச்சி, மலபார் மாவட்டம் ஆகிய மூன்று பகுதிகளையும் ஒன்றாக இணைத்து ஐக்கிய கேரள மாநிலம் அமைக்க வேண்டும் என்ற கேரள சமாஜம் என்ற அமைப்பை ஏற்படுத்தி கட்சி வேறுபாடு இல்லாமல் குரல் கொடுத்தார்கள். கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு சென்னை மாகாணத்திலிருந்து ஆந்திரா பிரிந்தது. கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மலபார் மாவட்டம் பிரிந்து கேரளாவில் இணைக்கப்பட்டது. தென் கன்னட மாவட்டம் பிரிக்கப்பட்டு கர்நாடகத்துடன் சேர்க்கப்பட்டது. இப்படி அவர்கள் பிரிந்து செல்லும் போது தமிழர் பகுதிகள் பலவற்றையும் பறித்துக் கொண்டு போனார்கள். திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் இருந்து தமிழ் பகுதிகளான நெய்யாற்றங்கரை, நெடுமங்காடு, தேவிக்குளம், பீர்மேடு போன்ற பகுதிகள் பறிபோயின. மலபார் மாவட்டத்தில் இருந்த பாலக்காடும் கொல்லங்கோடு வனப்பகுதியும் பறிகொடுக்கப்பட்டது. கொள்ளேகாலம் வட்டத்தின் தென்பகுதியையும் கன்னடர்கள் பறித்துக் கொண்டு போனார்கள். ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக தமிழர்களின் பகுதியாக தொடர்ந்து விளங்கி வந்த கோலார் தங்கவயல், பெங்களூர் நகர பகுதி போன்றவற்றின் மீதும் தமிழ்நாட்டு அரசியல் கட்சி தலைவர்கள் உரிமை கொண்டாட தவறியதால் நாம் அவற்றை இழந்தோம். சங்க காலம் முதல் நமது வட எல்லையாக இருந்த வேங்கடத்தை ஆந்திரர்கள் பறித்துக் கொண்டார்கள். ஆந்திராவை போலவே கேரளாவில் காங்கிரஸ் தலைவர் கேளப்பன், பிரஜா சோசலிஸ்ட் தலைவர் பட்டம் தானுப்பிள்ளை, கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் ஏ கே கோபாலன் ஆகியோர் கட்சி வேறுபாடுகளை கடந்து ஒன்றுபட்டு நின்றார்கள். டெல்லியில் பிரதமர் நேருவுக்கு நெருக்கமாக இருந்த வி கே கிருஷ்ணமேனன், வெளியுறவுத்துறை செயலாளராக இருந்த கே பி எஸ் மேனன், உள்துறை செயலாளராக இருந்த வி பி மேனன் மற்றும் டெல்லியில் இருந்த மலையாள தலைவர்களும் உயர் அதிகாரிகளும் கேரள மாநிலத்தை உருவாக்குவதிலும் தமிழ்நாட்டை சேர்ந்த பகுதிகளை பறித்து கேரளாவோடு இணைப்பதற்கும் முனைந்து செயல்பட்டார்கள். மாநிலங்களை சீரமைப்பதற்கு நீதிபதி பசல் அலி தலைமையில் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி இரண்டாம் நாள் ஒரு குழு அமைக்கப்பட்டது. N K Kunzru, K M Panikkar ஆகியோர் அதன் உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்டார்கள். இந்த குழு ஒவ்வொரு மாநிலத்திற்கும் சென்று அங்குள்ள நிலவரங்களை ஆய்வு செய்து தனது அறிக்கையை கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் முப்பதாம் நாளுக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டது. எல்லா மாநிலங்களுக்கும் சென்று அங்கே வாழும் மக்களின் கருத்தறிந்து முடிவெடுப்பதற்கு அந்த குழுவுக்கு முழு அதிகாரம் வழங்கப்பட்டிருந்தது. ஆந்திரா மற்றும் கேரளாவை சேர்ந்த கட்சி தலைவர்கள் கட்சி வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்டு மொழி உணர்வோடும் இன உணர்வோடும் ஒன்றுபட்டு நின்றபோது தமிழ்நாட்டு அரசியல் கட்சி தலைவர்கள் தமிழ்நாட்டு எல்லை பகுதிகள் பறிபோவதை பற்றி கவலைப்படாமல் இருந்தார்கள். தமிழகத்தின் பலமான எல்லை பகுதிகளை நாம் இழந்ததற்கு நமது அரசியல் கட்சி தலைவர்களே காணப்பட்ட அக்கறையின்மைதான் காரணம். எதை இழந்தாலும் ஓர் இனம் தனது சொந்த மண்ணை இழக்கக்கூடாது என்பதற்கு பாலஸ்தீனிய அராபியர்கள் பறிகொடுத்த மண் வரலாற்று சான்றாக விளங்குகிறது. தமிழ்நாட்டில் இருந்த அரசியல் கட்சி தலைவர்களின் அலட்சியம்தான் மொழி வழி மாநில சீரமைப்பு நடைமுறைக்கு வந்த பிறகும் கூட தமிழ்நாட்டில் தெற்கிலும் வடக்கிலும் எல்லை மாறுபாடு ஏற்பட்டதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தது. கேரளா, கர்நாடகா பிரிந்து தமிழ்நாடு அமைக்கப்பட்ட பிறகும் தமிழர்கள் வாழும் பகுதிகள் பிற மாநிலங்களுக்கு உரியதாக எல்லைகள் அமைக்கப்பட்டன. தமிழ்நாட்டின் தென்முனையான குமரி மாவட்ட பகுதிகளோடு திருவிதாங்கூரிலிருந்து பிரிந்து தமிழகத்தோடு தக்க வைத்துக் கொள்வதற்கு குமரி பகுதி மக்கள் கடுமையாக போராடினார்கள். அதே போன்று வேங்கடம் சார்ந்த பகுதிகளை தமிழ்நாட்டிலிருந்து பறித்து செல்வதை வட தமிழ்நாட்டு மக்கள் கடுமையாக எதிர்த்தார்கள். இன்று தமிழ்நாட்டின் வட எல்லையாக திருத்தணியும் தெற்கு எல்லையாக கன்னியாகுமரியும் இருக்கின்றன. இவற்றை நாம் எல்லைகளாக பெறுவதற்கு பல தமிழர்கள் உயிரை தியாகம் செய்திருக்கிறார்கள். பலர் தங்கள் வாழ்க்கையையே போராட்டமாக ஆக்கிக் கொண்டார்கள். அந்த வீர தியாகிகள் இல்லை என்றால் திருத்தணியும் தென்குமரியும் தமிழர்களுக்கு சொந்தமில்லாமல் போயிருக்கும். சங்க காலத்தில் சிறப்புற்று விளங்கிய சேரநாடு திருவிதாங்கூர் சமஸ்தானமாக விளங்கினாலும் அந்த பகுதி முழுவதும் வாழ்ந்து வந்த தமிழ் மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தெற்கு நோக்கி நகர்ந்து தென் திருவிதாங்கூரின் ஒரு பகுதியில் மிகுதியாக வாழ்ந்தார்கள். அப்பகுதியில் வாழ்ந்த தமிழ் மக்கள் இரண்டாம் தர குடிமக்களாக கருதப்பட்டார்கள். பல நூற்றாண்டாக ஒதுக்கப்பட்ட தமிழ் மக்கள் தங்கள் உரிமைகளை பெற வேண்டும் என்றால் கூட்டாக செயல்பட வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தார்கள். அவ்வாறு கூட்டாக செயல்படுவதற்கு நெய்யூரில் மார்ஷல் நேசமணியும் அவரது நண்பர்களும் சேர்ந்து தமிழ் மக்களின் நலன்களை பாதுகாக்க திருவிதாங்கூர் தமிழ்நாடு காங்கிரஸை தொடங்கினார்கள். திருவிதாங்கூரில் உள்ள தமிழர்கள் வாழும் பகுதியை தமிழ்நாட்டுடன் சேர்க்க இந்த இயக்கம் பாடுபட்டது.